பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் இரண்டு. மீட்க இயலாதவாறு ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை, கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் காது மந்தமாகிவிடவில்லை. உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன. உங்கள் பாவங்களே அவர் செவி சாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, அருமையான இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நேற்றைய பொழுதெல்லாம் அற்புதமாய் எங்களை வழி நடத்தினீரே. ஆண்டவரே, நேற்றைய பொழுது உமது திரு சமூகத்திலிருந்து ஜெபித்து விட்டு எங்களுடைய வேலைகளை செய்யக்கூடிய நேரத்திலே உமது பிரசன்னத்தை உணர வைத்தீரே. அதே போல் தகப்பனே, அதிகாலையிலே உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உமது திருமுகத்தை தரிசிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலே வல்ல செயல்களை புரிந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய எலும்புகளை வலிமையாக்குவதற்காக உமக்கு நன்றி. நோய் நொடிகளிலிருந்து விடுதலை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒருபோதும் வற்றாத நீரூற்றாய் இருக்க ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து உயிர் தரும் வார்த்தைகளை கொடுத்து எங்கள் மீது பரிவு கொண்டு வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உமது திரு சமூகத்திலே நாங்கள் அமர்ந்து ஜெபிக்கும் பொழுது விண்ணக காட்சிகளை எங்களுக்கு தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமைக்காக நன்றி. பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதற்காக ஒரே குடும்பமாய் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உமது திரு சமூகத்தில் இருந்து உம்மை போற்றி புகழ்ந்து என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை தேடக்கூடிய பிள்ளைகளாய் இதோ உமது திருமுகத்தை நாடி வந்திருக்கக்கூடிய எங்களை கைவிட்டு விடாதபடி நீர் எங்களை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அநேக முறை நாங்கள் உமது வார்த்தைகளை கேட்க முடியாதபடி மந்த நிலைமையில் இருந்திருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை பார்க்க முடியாதபடி குருடர்களைப் போல் அலைந்து திரிந்திருக்கின்றோம் எங்களுடைய பாவத்தின் நிமித்தம்.
இந்த அருமையான நாளிலே நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உம்மோடு கூட இருக்கவும் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். எங்களுடைய பாவத்திற்கு ஏற்ப எங்களை நடத்திவிடாதபடி உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய தீ செயல்களை உமக்கும் எங்களுக்கும் இடையே பிளவை உண்டு பண்ணி இருக்கின்றது. எங்களுடைய பாவங்களை செவி கொடுக்காதபடி இந்த உலகத்திலே எங்களுக்கு முன்பாக உமக்கு முன்பாகவும் இருந்து ஒரு பிரிவினையை உருவாக்கி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. உம்மை நோக்கி மனதுருகி ஜெபிக்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. உமது பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் எங்களை நிரப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் எங்கள் மீது இரக்கம் கொள்ளக்கூடிய வேளையிலே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவோம் ஆண்டவரே. நாங்களும் நீர் பாயும் தோட்டத்தை போல உமது திரு சமூகத்தில் நாங்கள் இருப்போம் ஆண்டவரே. இந்த நாளிலே யார் யாரெல்லாம் உண்மையிலே ஐயோ என் ஆண்டவருக்கு எதிராக நான் குற்றம் புரிந்திருக்கின்றேன், என் ஆண்டவரை வேதனைப்படுத்தி இருக்கின்றேன், என் ஆண்டவரை காயப்படுத்தி இருக்கின்றேன், இனி நல்லதொரு வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை நோக்கி அமர்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் தொடப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது திருமுகத்தின் ஒளியை ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் நீர் ஒளிர செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இருளில் நடக்கிறவர்கள் ஒளிக்குள் கடந்து வருவார்களாக. பாவத்தில் இருக்கிறவர்கள் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்வார்களாக. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய அகக்கண்கள் திறந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவர் என்னை மன்னித்து இருக்கின்றார், என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வேன், என்னுடைய வாழ்க்கையும் ஒரு நண்பகல் போல் மாறும் என்று சொல்லி விசுவாசத்தோடு உம்மை நோக்கி இருக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த விசுவாசத்தின்படி அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் தகப்பனே, இதுவரை எங்களை யாரெல்லாம் எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரெல்லாம் எங்களை காயப்படுத்தி வேதனைப்படுத்தி இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளிலும் கூட உமது வார்த்தை சொல்லுகின்றது. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தை, உன்னை எதிர்த்து போராடுபவருடன் நானும் போராடுவேன், உன் பிள்ளைகளை விடுவிப்பேன் என்கின்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் எங்களை எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்களை எங்களுடைய திருமுகத்தில் இருந்து அப்புறப்படுத்திட வேண்டுமாயும் அவர்களை மன்னித்து திருத்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்த பொழுது எங்களை திருத்தியதை போல் யார் யாரெல்லாம் பாவம் செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் திருத்தி உமது பிள்ளைகளாய் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் அதிகாலையிலே என்னோடு இணைந்து கண்ணீரோடும் வேதனையோடும் அநேக பிள்ளைகள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் உம்மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் சீயோன் மலையை போல் இருக்கும்படியாகவும் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்று இரண்டிரை வார்த்தையை வாசிக்கும் பொழுது சொல்லப்பட்டு இருக்கின்றது, விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தியுள்ளேன். பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கி இருப்பது போல, பணி பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கி இருப்பது போல, எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி இருக்கவும், ஒவ்வொரு நாளும் உம்மையே நோக்கி நாங்கள் வாழவும், ஒவ்வொரு நாளும் நீர் எங்கள் மீது மனதிறங்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த இரக்கத்தை பெற்று மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஏனென்றால் உமது பெயரே எங்களுக்கு துணையாய் இருக்கின்றது. விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வம் நீர் அல்லவா? இன்ற நாள் வரை எங்களை அரவணைத்து பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம் நீராய் இருக்கின்றீரே. தகப்பனே, இந்த நேரத்திலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, என்னோடு இணைந்து உமது பிரசன்னத்தை உணர்ந்து பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் உமக்கு நன்றி செலுத்தி உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோர் மீது மனம் இறங்குவீராக, எல்லோருடைய கண்ணீரையும் துடைப்பீராக. என் ஆண்டவருக்கு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை இவர்கள் வாழ்ந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் ஐயோ எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே, எனக்கு ஒரு குழந்தை இருந்தால் நான் மகிழ்ச்சியாய் இருப்பேனே என்று சொல்லி இந்த நேரத்திலே உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்யக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். நீர் அருளும் செல்வம் உம்மை என் பிள்ளைகள் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தும், நோய் நொடியில் இருக்கிறவர்களை தொட்டு குணமாக்கியும், கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்தும் சாட்சியாய் ஒவ்வொருவரையும் நிறுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நாளிலும் கூட யார் யாரெல்லாம் மரித்து போய் இருக்கிறார்களோ ஆண்டவரே, யார் யாரெல்லாம் இந்த நாளிலும் கூட என் ஆண்டவருடைய விருப்பத்தின்படி நடந்து மரித்து இருக்கிறார்களோ அவருடைய ஆத்துமாவையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.